தித்திக்கும் மொழியாம் எத்திசையும் நறுமணம் மிக்க மொழியாம் தமிழன்னையே உன்னை வணங்குகிறேன். பொருநை இலக்கிய திருவிழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்திக் கொண்டு, கற்பக விருட்சம் பூலோக விருட்சம் என கருதப்படும் விருட்சத்தின் மரமாகிய பனை மரத்தை பற்றி மிகவும் அழகாகவும் தெளிவாகவும் ஆ. சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் ஒரு கட்டுரையை வெளியிட்டுள்ளார். அதுதான் பனைமரமே பனைமரமே என்னும் நூலாக கருதப்படுகிறது. இவ்வளவு நேரமாக பண்பாடை பற்றிய பேசியவர்கள் நமது தமிழ்நாட்டு சமுதாயத்தின் மிகவும் சிறந்த ஒரு பண்பாட்டு மரமாக விளங்குவது எது என்று நமக்கு தெரியுமா? பனைமரம். நமது மாநிலத்தின் மரமாக விளங்குவது பனைமரம். ஆனால் இன்றைய சமுதாய மக்கள் அம்மரத்தை எவ்வாறு நோக்கி கொண்டிருக்கிறார்கள்? நாம் பனைமரத்தை வளர்க்கிறோமா? இல்லை. அதனால் தான் ஆசிரியர் இந்த நூலின் மூலம் பனை மரத்தின் பயன்களும் அதன் ஒவ்வொரு விதமான செயல்களும் எவ்வாறு மனித வாழ்வில் நுழைந்திருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இந்நூலை வெளியிட்டிருக்கிறார். முதலாவதாக நாம் பார்த்தோமானால் பனை மரத்தின் வரலாறானது எவ்வாறு தொடங்குகிறது என்றால், பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார் ஒரு முனிவர், விசித்திர முனிவர் என்பவர். அவர் மேலோகத்திலிருந்து வந்த 7 நாக கன்னிகள் மீது காதல் கொண்டு அவர்களை மணந்து 7 பிள்ளைகளை பெற்றெடுத்தார். ஆனால் பூலோகத்தில் இருந்து மேலோகத்திற்கு எந்த விதமான குழந்தைகளையும் செல்ல முடியாது என்ற காரணத்தினால் அவர்கள் அவர்களை இந்த பூலோகத்திலேயே விட்டுவிட்டு விசேதர முனிவரிடம் சென்றனர். ஆனால் காளி அவர்களை பெற்ற பிள்ளைகளாக நினைத்து வளர்த்தார்கள். இந்த முனிவரும் மனைவியும் என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? காளி பருகுவதற்காக வைத்திருந்த பதநீரை எடுத்து குடித்த காரணத்தினால் காளி அவர்களை 2 பனைமரங்களாக்கி நட்டு வைத்தார்கள். இதனை பனைமரத்தின் வரலாறாக ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். நாம் பனைமரத்தை பார்க்கும்போது இந்த மரம் தானே, இதை எதற்கு நாம் வளர்க்க வேண்டும் என்று பலவிதமான சிந்தனைகள் எழுகிறது. ஆனால் அதன் வேர் முதல் பனை ஓலை வரை நமது வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகிறது. எந்த இடத்திலேயும் எந்த மொழியிலேயும் எந்த சமுதாயத்திலேயும் ஓலையை வைத்து எழுதிய பாரம்பரியம் இல்லை. ஆனால் நாம் தமிழகத்தில் தான் ஓலை சுவடியை பயன்படுத்திய முதலாவதான பாரம்பரியம் காணப்படுவதாக ஆசிரியரின் நூலில் மிகவும் தெள்ள தெளிவாக குறிப்பிடுகிறார். அதே போன்றுதான் பனைக்கிழங்கு, பனை ஓலை, பனை மட்டை, பனை திடல் என்ற ஒவ்வொரு பொருள்களிலும் பயன்களை கலந்திருக்கிறார். கல்வெட்டுகள் முதல் புத்தகங்களில் வரை இன்று வரை நாம் படித்து கொண்டிருக்கிறோம் மிகவும் சிறப்பான ஒரு மரம் பனை மரம். அளவிற்காகவும் மேலும் பல்வேறு மருத்துவ குணங்களையும் வீடை அமைப்பதற்காகவும் ஒருவன் வாழ்வதற்கு மிகவும் முக்கியமானது அவன் குடிசை. அந்த குடிசைக்கு மேற்கூரையாக இருப்பது எது என்று தெரியுமா? பனை மரத்தின் ஓலை என்ற முக்கியத்துவத்தை இந்த புத்தகத்தில் நமது ஆசிரியர் எழுதிவிட்டு செல்கிறார். ஆனால் இன்றைய சமுதாய மக்களாகிய நாம் மரத்தை வெட்டி கொண்டு நாம் தேவையற்ற விதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பனை மரத்தை ஒவ்வொரு வீடுகளிலும் நாம் நட வேண்டும் என்று நான் இந்த கருத்தரங்கத்தில் கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் அதன் பயனானது எண்ணிக்கெட்டாதவை.
மேலும் நிறைய பயன்களை வைத்துக்கொண்ட காரணத்தினால் இந்த மரங்கள் இன்று நமது நாடார் சமுதாய வாழ்க்கை நிலையை உயர்த்தியதே இந்த பனை மரம்தான். பனை மரத்தின் வாணிகமானது தொன்று தொட்டு காலம் தொட்டே உள்ள குறிப்புகளை நாம் இன்று புத்தகங்களில் கண்டெடுக்க முடிகிறது. அதனால் இளையோர் செல்வர்களாகிய உங்களிடம் எனக்கு சொல்ல உள்ளது என்னவென்றால், பனை மரத்தை நடுங்கள். அதனால் இந்த புத்தகத்தை மிகவும் முக்கியமாக படித்துக்கொண்டால் நானும் எனது தோழிக்கு இந்த புத்தகத்தை பரிந்துரைத்துள்ளேன். ஏனென்றால் அவளும் இந்த பனை மரத்தின் பயனை அறிந்து கொண்டு தனிநபருக்கும் சமுதாயத்திற்கும் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று கூறி நன்றி பருகிறேன். நன்றி, வணக்கம்.